Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உனக்காக தெய்வ வாக்கை கொண்டு வந்திருக்கிறேன். உன் சாயப்பாவிடம் தெய்வ வாக்கை பெற்றுக்கொண்டு என்னிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். இன்று உன் துணையை பற்றிய செய்தியை உன்னிடம் கூறுவதற்காக வந்திருக்கிறேன். நன்றி கெட்ட உன் துணை இன்று சேரக்கூடாத இடத்திற்கு சென்று இருக்கிறார். அது எந்த இடம் என்றும் எதற்காக சென்றார் என்றும் உன்னிடம் சொல்லத்தான் நான் வந்துள்ளேன். எப்பொழுது உன் குடும்பத்தின் மீது நான் என் கண்களை வைத்து கொண்டு தான் இருக்கிறேன். என்ன நடக்கின்றது என்று இன்றும் உன் துணை செய்த காரியம் என் கண்களில் பட்டது. என் கோபத்திற்கும் ஆளானார். உன் துணை நன்றி கெட்ட உறவாக இருக்கிறது என்று மனம் வேதனை அடைந்தேன். எத்தனை அன்பை கொட்டி கொடுத்திருப்பாய் நீ. இப்பொழுது எங்கோ பிரிந்து இருந்தாலும் மனதளவில் உன் துணை மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய். எப்பொழுது உன் துணையை காண்பேன் என்று எத்தனை ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறாய். இதையெல்லாம் தெரியாத உன் துணை உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து கொண்டிருக்கிறது. யாரையும் நம்பினால் தானே நம்பிக்கை துரோகம் செய்ய முடியும். யாரையும் எளிதாக நம்பிவிடாதே. உன் வாழ்க்கையை சிதைக்க இங்கு அதிகம் பேர் காத்திருக்கின்றனர். உன் வாழ்க்கையில் நீ சிறிதுவிட கூடாது என்று என்னவெல்லாம் செய்யலாம் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது பேச்சை கேட்டுத்தான் உன் துணை ஆட்டமாடிக் கொண்டிருக்கிறார். நன்றி கெட்ட உன் துணைக்கு உண்மையான பாசம் என்றால் என்ன, போலியான பாசம் என்றால் என்ன என்று நான் புரிய வைக்கப் போகிறேன். உனக்கு துரோகம் செய்ய துணிந்த அந்த உள்ளத்தை எத்தனை பாடுகளை அனுபவிக்கும்படி நான் செய்ய போகிறேன். உன்னை தவிர அந்த உள்ளத்தில் யாரையும் நினைக்க கூடாது என்று நீயும் எத்தனை நாள் கதறி இருப்பாய். ஆனால் நன்றி கெட்ட உன் துணையோ இன்னும் உனக்கு உண்மையான இல்லாமல் தான் இருக்கின்றார். இதை பார்த்து கொண்டு இருக்கும் உன் சாயப்பா வேடிக்கை பார்ப்பேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. யாராக இருந்தாலும் நம்பிக்கை துரோகம் செய்வதற்கு என் தண்டனை நான் கொடுத்தே தீருவேன். இது உனக்கும் தெரியும். என் கோபத்திற்கு ஆளான உன் துணையை சாதாரணமாக நான் விட்டுவிட மாட்டேன். எத்தனை தண்டனையை நான் கொடுக்க போகிறேன் என்று பார். உன் துணை என் தண்டனைக்கு ஆளாகப் போகிறார். உன் வாழ்க்கை கெட்டு போகும் அளவு உன் சாயப்பா நான் விட்டுவிட மாட்டேன். உன் வாழ்க்கையில் இதைவிட மிகுந்த சந்தோஷங்கள் கூடிய உன் வாழ்க்கையை திரும்ப கொடுப்பேன். உண்மையான அன்பை கொட்டி கொடுக்கும் உறவுகளை உன்னிடம் வைப்பேன். நம்பிக்கையாக இருக்கும் மனிதர்களை உன் அருகில் வைப்பேன். வேதனையின்றி காத்திரு. உன் நன்றி கெட்ட துணைக்கு என்ன தண்டனை கிடைக்கப் போகிறது என்று. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.